வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல கண்ணனை கண்டுபிடித்தாச்சு என்று போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கதிருக்கு போன் வருகிறது. அதன்படி ராஜியை கூட்டிட்டு கதிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன ராஜி கண்ணனை பார்த்ததும் ஆவேசத்தில் சட்டையை பிடித்து அடிக்கிறார். பிறகு போலீஸ் ராஜியை தடுத்து விசாரணை பண்ணுகிறார்கள். அப்பொழுது கதிர், நானும் ராஜியும் காதலித்தோம், நாங்கள் திருமணம் செய்து கொள்வதால் ராஜியை அவருடைய வீட்டிலிருந்து கூட்டிட்டு வரும் பொறுப்பை கண்ணனிடம் ஒப்படைத்தேன். அவன் கூட்டிட்டு வரும்போது நகை பணத்தை திருடி போய்விட்டான் என்று ராஜி மீது தவறு இல்லாதது போல் கதிர் மாத்தி பேசிவிட்டார். பிறகு போலீஸ் அந்த கண்ணனிடம் இப்பொழுது பணம் இல்லை, அதனால் அவனிடம் ஏதாவது சொத்து இருந்தால் அதன் மூலம் உங்களுடைய நகைக்கான பணத்தை திருப்பிக் கொடுக்க சொல்கிறேன் என்று போலீஸ் கூறிவிட்டது. உடனே வீட்டுக்கு திரும்பிய ராஜி மற்றும் கதிர் இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி போகிறார்கள். அடுத்ததாக மீனா மற்றும் ராஜி இந்த விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது திடீரென்று போலீஸ் ஜீப்பு வந்துவிட்டதால் இருவரும் பயப்பட ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது கண்ணன் பிரச்சனையை வீட்டில் சொல்வதற்காகத்தான் வந்திருக்கிறார்கள் என்று பயத்தில் வந்த போலீசிடம் உளறுகிறார்கள். ஆனால் அவர்கள் அதற்காக வராமல் வீட்டுக்கு போய் கதிரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போக வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அதுவும் பொன்னை கடத்திய விஷயத்துக்கு கதிரை நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகிறோம் என்று அடாவடியாக வீட்டுக்குள் நுழைந்து கூட்டிட்டு போய் விடுகிறார்கள். இதனை பார்த்த பாண்டியன், என் மகன் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது என்று பாசத்தை கொட்டும் விதமாக கதிருக்காக போலீசிடம் வாக்குவாதம் பண்ணுகிறார். ஆனால் போலீஸ் எதுவும் கேட்காத நிலையில் கதிரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விடுகிறார்கள். பிறகு பின்னாடியே பாண்டியன், செந்தில் மற்றும் சரவணன் இருவரும் சேர்ந்து போகிறார்கள். போலீஸ் ஸ்டேஷன் போன கதிரை முட்டி போட்டு கைதி போல் உட்கார சொல்லிவிட்டார்கள். இதனை பார்த்த பாண்டியன், என் மகன் யாரையும் கடத்தி இருக்க மாட்டான் என்று சொல்கிறார். ஆனால் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணோட அப்பா, இவன் தான் என் மகளை கூட்டிட்டு போனான், திருப்பி கூட்டிட்டு வந்து விடவில்லை என்று மொத்த பழியையும் கதிர் மீது போடுகிறார். ஆனால் கதிர், நான் வீட்டு வாசல்ல வந்து விட்டு விட்டேன் என்று சொல்கிறார். அத்துடன் நடந்த உண்மையையும் சொல்கிறேன் என்று சொல்லிய நிலையில் யாரும் காது கொடுத்து கேட்காமல் கதிரை ஒரு குற்றவாளி போல் நடத்துகிறார்கள். அந்த வகையில கதிர் மீது எந்த தவறும் இல்லை என்று ராஜிக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அதனால தற்போது கதிர் மீது விழுந்திருக்கும் பழியை போக்க வேண்டும் என்பதற்காக ராஜி உண்மை தெரிந்து கொள்ள போராட போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.